வணக்கம். விநாயகர் காரிய சித்தி மாலை. விநாயகர் காரிய சித்தி மாலை ஒப்பற்ற மந்திரங்கள் நிறைந்த பாடல்கள் ஆகும். இப்பாடல்கள் விநாயகர் அஷ்டகம் ஆகும். எட்டு பாடல்களை கொண்டது. இப்பாடலை தொடர்ந்து மாலை வேளையில் பாராயணம் செய்து வந்தால் நமக்கு கிடைக்கும் நற்பலன்கள் ஏராளம். வாழ்வில் தோல்வி என்பதே கிடையாது. எப்படிப்பட்ட துன்பம் இருந்தாலும் படிப்படியாக குறைந்து கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை, நோய் நொடிகள் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையாக நம் வாழ்வு மாறும். காரிய சித்தி மாலை பாடலை காஷ்யப முனிவர் வடமொழியில் இயற்றினார். இதனை கச்சியப்ப முனிவர் தமிழில் மொழிபெயர்த்தார். விநாயகர் அஷ்டக பாடலை நாமும் தினமும் படித்து பாராயணம் செய்து விநாயகரின் அருளை முழுமையாக பெறலாம். பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன்பால் உதிக்குமோ? எந்த உலகும் எவனிடத்தில் ஈண்டு இருந்து கறக்குமோ? சந்தமுறை ஆகமங்கலைகள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ? அந்த இறையாம் கணபதியை அன்பு கூர தொழுகின்றோம். உலகம் முழுவதும் நீக்கமற ஒன்றாய் நிற்கும் பொருள் எவன்? அவ்வுலகிற் பிறக்கும் விவகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன். உலகம் புரியும் வினைப்பயனை ஊட்டும் கலைக்கண் எவனந்த உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுவதும் எவனருளால் எரிவிழும் பஞ்சென மாயும். தொடரும் உயிர்கள் எவனருளால் சுரர்வாழ் பதியும் உறச் செய்யும். கடவுள் முதலோர்க்கு ஊறின்றி கருமம் எவனால் முடிவுறும் அத்தடவ மறுப்பு கணபதி புன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தலமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் அறியாமை அகற்றி அறிவிப்பான் எவன் அப்போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். செய்யும் வினையின் முதல் யாவன் செய்யப்படும் அப்பொருள் யாவன் ஐயமின்றி உளதாகும் அந்த கர்ம பயன் யாவன் உய்யும் வினையின் பயன் விளைவில் ஊட்டி விடுப்பான் எவனந்த பொய்யில் இறையை கணபதியை புரிந்து சரணம் அடைகின்றோம். வேதம் அளந்தும் அறிவரிய விகிர்த்தன் யாவன் விழுத்தகைய வேத முடிவில் நடம் நவிலும் விமலன் யாவன் விளங்குபர நாத முடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவன் என்குணன் எவன் அப்போத முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம்.
மண்ணின் ஓர் ஐங்குணமாகி வதிவான் எவன் நீரிடை நான்காய் நண்ணி அமர்வான் எவன் தீயின் மூன்றாய் நவின்வான் எவன் வளியின் என்னும் இரண்டு குணமாகி ஏவான் எவன் வானிடை ஒன்றாம் அண்ணல் எவன் அக்கணபதியை அன்பில் சரணம் அடைகின்றோம். பாச அறிவில் பசுவறிவில் பற்றற்கரிய பரன் யாவன் பாச அறிவும் பசு அறிவும் பயல பணிக்கும் அவன் யாவன் பாச அறிவும் பசு அறிவும் பாற்றி மேலாம் அறிவான தேசன் எவன் அக்கணபதியை திகழ சரணம் அடைகின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.